ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது நிறைய பேர் மனசுக்குள்ளார இந்த கேள்வி எழும்பும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு 2 பேர் சேர்ந்து அல்லது ஒரு டீமாக நாம் வந்து பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த மாதிரி இந்த ஃபோன் வாங்கினா வாங்க போகிறேன், அல்லது இந்த ஒரு ப்ராடக்ட் நான் வாங்க போகிறேன் அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட் வந்து நம்ம ஃபோன் வந்து கையில் இருக்கோம், நம்ம பேசிகிட்டு இருப்போம். ஸோ பேசி முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் அந்த அமேசான் ஆப்போ, ஃப்ளிப்கார்ட் ஆப்போ, இல்லை வேறு ஏதாவது கூகுள்குள்ளே போனீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன ப்ராடக்ட் பற்றி பேசுனீங்களோ அது அது வந்து உங்களுக்கு நிற்கும். அந்த நீங்கள் அமேசான் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு இந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்லி அது வந்து நிற்கும். ஸோ நிறைய பேருக்கு இது வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஜஸ்ட்டு பேசிட்டு தானே இருந்தோம், ஆனால் பார்த்தா ஃபோனில் நம்ம பேசின அந்த ப்ராடக்ட் வந்து நிற்கிது. அப்போ நம்ம பேசுகிறத வந்து ஒட்டு கேட்குறாங்களா, வாய்ஸ் வந்து ஒட்டு கேட்குறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இந்த செட்டிங்ஸ் வந்து எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வாய்ஸ் வந்து கேட்கும், கூகுள் நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதை கேட்டு தான் இருக்கும். ஸோ கேட்டுட்டு நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட்டை பற்றி பேசுனீங்க அப்படின்னா, அடுத்து அந்த அது ரிலேட்டடான ஆப் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் அங்கே வந்து நிற்கும். ஸோ அப்போது இது வந்து நான் பேசுகிறத கூகுள் கேட்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு செட்டிங்ஸ் மட்டும் ஆஃப் பண்ணால் போதும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பேசினாலும் அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வராது. ஸோ அந்த செட்டிங்ஸை எப்படி ஆஃப் பண்ணுறது? ஃபஸ்ட்டு உங்கள் android ஃபோனில் Settings ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே அப்படியே வந்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கூகுள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கா? ஸோ அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பர்சனல் நான் வந்து 2 இது வச்சுருக்கேன், பர்சனல் ஒர்க், அதனால் பர்சனல் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, உங்கள் கூகுளில் வந்து மொபைலில் வந்து எந்த மெயில் ஐடி ஆக்டிவிட்டியில் இருக்கோ அந்த மெயில் ஐடி உங்களுக்கு காமிக்கும். ஜஸ்ட் அந்த மெயில் ஐடி கிளிக் பண்ணிவிட்டு மேனேஜ் your Google account அப்படின்னு இருக்கா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே இங்கே பாருங்கள், டேட்டா அண்ட் ப்ரைவசி அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், history settings, web and app activity அப்படின்னு இருக்கா? ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அந்த web and app activity click பண்ணோடனே கீழே பாருங்கள், ஒரு சப் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த வெப் அண்ட் ஆப் ஆக்டிவிட்டியை வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணணும் அப்படின்னா அந்த டேர்ன் ஆஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி turn off and delete activity 3 steps அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேர்ன் ஆஃப் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கீழே இருக்க சப் செட்டிங்ஸ் ஒரு 4 செட்டிங்ஸ் இருக்குது. அதில் எது தேவையில்லையோ அதை மட்டும் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு செட்டிங் பாருங்கள், include Chrome history and activity from sites, apps and devices that use Google services. So Chrome history, அப்புறம் சைட் நீங்கள் வந்து ஏதாவது வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணுறீங்க, ஸோ அந்த டிவைஸ் ஆக்டிவிட்டி, ஆப் ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுது. அது உங்களுக்கு வேணும்னா அந்த பாக்ஸு அப்படியே டிக் மார்க்கில் இருக்கட்டும், வேணான்னா அதை அன்செலக்ட் பண்ணிடுங்க.
Saves your activity from apps on this device. நீங்கள் இந்த மொபைலில் என்னென்ன ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஆப்னுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சேவ் பண்ணி வச்சுக்கும். கூகுள் வந்து சேவ் பண்ணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ அதுவும் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அதை இப்படி செலக்ட் பண்ணி விட்டிங்கன்னா அது டீசெலக்ட் ஆயிரும். அடுத்ததாக மூணாவதாக தான் நம்ம சொல்ல வந்தது include voice and audio activity. So இது வந்து எல்லா ஃபோன்லேயும் மேக்ஸிமம் எனேபிளில் இருக்கும், டிக் மார்க்கில் இருக்கும். ஸோ இது டிக் மார்க்கில் இருந்தது அப்படின்னாவே நம்ம என்ன பேசினாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராடக்ட்டை அந்த சர்ச்சுக்குள்ளே போய் உட்காந்துக்கும். கூகுள் நம்மளுடைய வாய்ஸ் வந்து லிசன் பண்ணும். ஸோ அப்போ இதை நீங்கள் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், include voice and audio activity, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே வந்துட்டு இங்கே பாருங்கள், ஸ்டாப் சேவிங் அப்படின்னு இருக்கா? ஸோ அது கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு செட்டிங்ஸ் வந்து ஆஃப் ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்தது மூணாவதாக இன்க்ளூட் விசுவல் சர்ச் ஆக்டிவிட்டி, இதுவும் உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, வேணாம்னா அதை அன்செலக்ட் பண்ணுங்கள். நான் அன்செலக்ட் பண்ணிட்டு டேர்ன் ஆஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு காட் கொடுக்குறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரெண்டு செட்டிங்ஸும் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் மொபைலில் வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் பற்றி பேசுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அமேசான் வெப்சைட்லேயோ ஃப்ளிப்கார்ட் வெப்சைட்லேயோ வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்டிங்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும், எதனால் வந்து அந்த ப்ராடக்ட்டை அந்த ஆப்பில் வந்து நிற்கிது அப்படின்னு. ஸோ இவ்வளோ தான். இந்த தகவல் முடிஞ்சவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.